வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சுந்தர் சி வடிவேலு கூட்டணியில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வெளியே இருக்கும் படம் கேங்கர்ஸ். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. ஊரில் பெரும் குற்றச்செயல்களில் ஈடுபடும் ஒரு கும்பல் பள்ளி மாணவ மாணவியரையும் கடத்துது. இதனால் அந்த பள்ளி ஆசிரியை காவல்துறையில் புகார் கொடுக்குறாரு. காவல்துறை ரகசியமாக புலனாய்வில் ஈடுபடுது. அவர்கள் யார், அவர்கள் என்ன கண்டுபிடிக்கிறார்கள் என்பதையெல்லாம் சிரிக்க சிரிக்க சொல்லியிருக்கு படம். உடற்பயிற்சி ஆசிரியர் வேடமேற்றிருக்கும் சுந்தர்சி அதிரடி நாயகனாக வலம் வராரு. சண்டை காட்சிகளில் முழுமையான ஆக்ஷன் ஹீரோவாக மாறியிருக்காரு. காதல் மற்றும் பாடல் காட்சிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்காம தன்னுடைய கதாபாத்திரத்தை வடிவமைத்திருப்பது பலமாக அமைஞ்சிருக்கு. சுந்தர்சி யார் என்பதையே ரகசியமாக்கி அதை விடுவித்திருப்பது நல்ல உத்தி. வடிவேலு விதவிதமான தோற்றங்களில் வராரு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ரசித்து நடிச்சிருக்காரு. பெயர் மாற்றி கூப்பிடும் காட்சி நற்சான்று. அங்கங்கே தொய்வு இருந்தாலும் மொத்தமாக பார்க்கையில் மீண்டும் வந்துட்டார் ஐயா வந்துட்டார் ஐயா என சொல்ல தோணுது. நாயியாக நடித்திருக்கும் கேத்ரின் த்ரிஷா நல்ல அழகு, காதல் பாடல் நடிப்பு என எல்லா இடங்களிலும் கவர்றாரு. வாணி போஜனுக்கு குறைந்த வாய்ப்பு அப்படின்னாலும் நிறைவாக செஞ்சிருக்கார். அவர் வரும் காட்சிகளும் நன்று. நாயகன் குழுவில் இருக்கும் பக்ஸ், முனிஷ்காந்த், விச்சு மற்றும் சந்தான பாரதி ஆகியோரும், வில்லன் குழுவில் இருக்கும் அருள்தாஸ், ஹரிஸ் பெரோடி, காளை மற்றும் மைம் கோபி ஆகியோரும் படத்தின் தலைப்புக்காகவே வைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களும் அவங்க வேலையை சரியாக செஞ்சிருக்காங்க. சி சத்யாவின் இசையில் பாடல்கள் அனைத்தும் ரசிக்கும் ரகம். பின்னணி இசையில் படத்தை உயர்த்தி பிடிச்சிருக்காரு. படம் முழுக்க வண்ணமயமாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கிலேயே செயல்பட்டிருக்கார் ஒளிப்பதிவாளர் இ கிருஷ்ணமூர்த்தி. படத்தொகுப்பாளர் பிரவீன் ஆண்டனி இன்னும் கொஞ்சம் சிந்தித்து உழைத்திருக்கலாம். எழுதி இயக்கியிருக்கும் சுந்தர்சி மக்களை சிரிக்க வைப்பது மட்டுமே நோக்கம் என்று செயல்பட்டு அதில் வெற்றியும் பெற்றிருக்கார். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.